வணக்கம், என்னோட பேர் இளம்பருதி, சென்னையிலிருந்து பேசுகிறேன். ALP ஜோதிட முறையை நமக்கு தந்த வாக்கு யோகி நவகோள் சித்தர் ஐயா சி. pothuvudaimoorrthy அவர்களுக்கு நன்றி. ALP வகுப்பெடுத்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றி. வகுப்பெடுக்க உதவிய தொழில்நுட்ப நண்பர்கள், அலுவலக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. நம்மளோட கேள்விகள் அனைத்திற்கும் பதில் தந்து நல்ல புரிதலுக்கு உதவிய கோச் அனைவர்களுக்கும் நன்றி. மற்றும் என்னோடு பயின்ற சக மாணவர்கள் அனைவருக்கும் நன்றி. நான் ஏன் ஏஎல்பிக்குள்ளார வந்தேன்? என்னோட பர்சனல் ரீசன், என்னோட பர்சனல் தேடலுக்காக நான் ஏஎல்பிக்குள்ளே வந்தேன். நான் பேசிக் கிளாஸ் முடிச்சிட்டேன். பேசிக் கிளாஸ்க்கு முன்னாடி வரைக்கும் வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிற என்னோட புரிதல் பேசிக் கிளாஸ் முடித்ததுக்கப்புறமா அது நான் சரியாக தான் புரிஞ்சிருக்கிறேனா, வாழ்க்கைனா என்ன சரியாக தான் புரிஞ்சிருக்கிறேனா அப்படிங்கிற ஒரு தெளிவு எனக்கு கிடைச்சிது. அதோட முடிவு என்னன்னா, வாழ்க்கை பற்றின புரிதலை நான் ரீசெட் பண்ணணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்தேன். அதனால் நான் மறுபடியும் அட்வான்ஸ் கிளாஸ் நான் ஜாயின் பண்ணேன். நான் ஸோ அட்வான்ஸ் கிளாஸில் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்தாங்க. நம்மளுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளோட எல்லாத்தையும் நம்ம ஈஸியாக கனெக்ட் பண்ணி பார்க்குற அளவுக்கு தெளிவாக நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. பேசிக் கிளாஸில் சொன்னது ஒரு புரிதல், அதோட மேம்பட்ட புரிதல் அட்வான்ஸ் கிளாஸ். அட்வான்ஸ் கிளாஸ் முடித்ததுக்கப்புறமா டோட்டலாக என்னோடய வாழ்க்கை பற்றின புரிதல் எல்லாமே என்னால் தெளிவாக ரீசெட் பண்ணிக்க முடிஞ்சுது. உடல்னா என்ன, மனம்னா என்ன, கர்மானா என்ன, பிரச்சனைனா என்ன, இதெல்லாம் நமக்கு எப்படி இதெல்லாம் நம்ம வந்து கனெக்ட் பண்ணி பார்க்க முடியுது, இதுக்கும் ஜாதகத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு தெளிவு எனக்கு அட்வான்ஸ் கிளாஸ் முடித்த உடனே தான் எனக்கு கிடச்சிது. பேசிக்காகவே பிரச்சனை நம்மளை தேடி வருதா, இல்லை பிரச்சனையை நாம் தேடி போகிறோமா? நமக்கு பிரச்சனை ஒன்று நடக்குது, எதனால் நடக்குது, அதுக்கு காரணம் நானா, நான் இல்லையா, இல்லை வேறு ஏதாவது ரீசன்ஸ் இருக்கா? லைக் சூழ்நிலைகள், இன்ஃப்ளூயன்சஸ், யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க, அது நமக்கு தான் பண்ண மாட்டாங்க, ஆனால் அதோட இம்பேக்டை நமக்கு பிரச்சனையாக இருக்கும். That is called influences. இது எல்லாமே ஜாதகத்தில் நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சது. இந்த ALP முறையில் மட்டும்தான் இது சாத்தியம்.
ஐயாவுக்கு நன்றி. ஏன்னா இந்த தெளிவு முதல்ல நமக்கு வேணும். பிரச்சனை நமக்கு இருக்கா, அது எந்த நிலையில இருக்குது, அதுக்கு நான் காரணமா, இல்லை விதிப்படி நான் பிரச்சனை வந்து தான் எனக்கு தீரணுமா, இல்லை வேற ஏதோ வெளிக்காரணங்களால் நான் பிரச்சனையை சந்திப்பேன் அப்படிங்கிற அமைப்பா. அப்போ நம்ம இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் அடுத்த நகர்வுகளில் என்னைய நான் எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு எனக்கு கிடைச்சிது. எங்கே நான் பேசணும், எங்கே நான் பேசக்கூடாது, எதை நான் முழுசாக ஏற்றுக்கணும். மனசு சொல்லணும் நீ ஏற்றுக்காதுன்னு. நான் ALP படிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனசு இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அப்போ வாழ்க்கை எவ்வளோ ஒரு புரிதலை கொடுக்குது. ஜாதகத்தை யாரோ ஒருத்தர் பார்த்து நமக்கு சொல்கிறத விட நம்மளே நம்ம ஜாதகத்தை பார்க்கணும். எதுக்காக அப்படின்னா, மாறணுங்கிறது இன்னொருத்தர் சொன்னால் என்றைக்கும் நம்ம மாற மாட்டோம். நம்மளே முடிவெடுத்தால் மட்டுமே நாம் மாறுவோம். அதனால தான் ஐயா வந்து வீட்டுக்கு ஒரு ஜோதிடர். எதுக்காக அப்படின்னு சொன்னால், ஒரு வீட்டில் ஒருத்தர் படித்தாங்கன்னா அந்த குடும்பம், அந்த குடும்பத்தை சுற்றி இருக்கிறவங்க, அந்த குடும்பத்துக்கு பக்கத்தில் நம்பி இருக்கிறவங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸு, இது எல்லாருமே அந்த ஒருத்தரால் மிகப்பெரிய பலன் அடைய முடியும். வேறு எங்கேயோ காசு கட்டி வேறு ஏதோ ஒரு ஜோதிடர் சொல்கிற ஒரு விஷயத்தை கேட்டுட்டு இல்லாமல் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தரே சொல்லும்போது மாற்றம் அங்கிருந்து தொடங்கும். உடல் சார்ந்த நிகழ்வுகள், மனம் சார்ந்த நிகழ்வுகள், இதில் நமக்கு என்ன மாதிரியான ஒரு மாற்றம், அதை நம்ம எப்படி வாழ்க்கையோடு நம்ம பொருத்தி பார்த்துக்கணும், அதில் நம்ம எந்த அளவுக்கு நம்ம முன் யோசனையோடு நம்ம செயல்படணும், இதெல்லாமே நம்மளால் ALPயில் புரிஞ்சிக்க முடியுது. அது ALPயில் மட்டுமே சாத்தியம். அதையும் நான் வந்து பதிவு பண்ணுறேன். நான் ALP அப்படின்னா அக்ஷய லக்ன பத்ததி. லக்னம் வளரும். லக்னம் வளரும்னா என்ன? லக்னத்தை நகர்த்தி பார்த்து பலன் சொல்லும் முறை. லக்னத்தை ஏன் நகர்த்தணும்? நாம் பிறக்கும்போது நம்மோடு இருந்த எந்த ஒரு விஷயமும் தற்சமயத்துக்கு நமக்கு பொருந்தாது. அது பொருளாகவும் இருக்கலாம், உறவாகவும் இருக்கலாம். பிறக்கும்போது நம்மளைய பார்த்த உறவு இன்னைக்கு நம்மளைய பார்க்குற கண்ணோட்டமே வேற மாதிரி இருக்கும். அது எல்லாமே மாறி இருக்கும்போது பிறந்தப்ப இருந்த ஜாதகம் மட்டும் ஏன் அப்படியே வச்சுக்கிட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கணும்? அப்போ அதுவும் மாறிதானே இருக்கும். அதுதான் லக்னத்தை நகர்த்தி பார்க்கறது, வளர்றது. வயதுக்கு ஏற்ற ஜாதகம், வயதுக்கு ஏற்ற ஜாதக அமைப்பு முறை, வயதுக்கு ஏற்ற லக்னம். இது இந்த மாதிரி யோசிக்கணும், இதை மாதிரி ஒரு அமைப்பை வச்சுதான் நம்ம பார்க்கணும்னு ஐயாவுக்கு தோணுனது எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம் தெரியுமா? நான் அப்படிதான் நான் உணர்றேன். நான் ஆக்சுவலாக இது எந்த அளவுக்கு இதுக்காக அவங்க எவ்வளோ தன்னை வந்து அர்ப்பணிச்சிருக்கிறாங்க, மெனக்கெட்டிருக்காங்க. பிரபஞ்ச சக்தியின் பேராற்றலின் பேரருள் இல்லாமல் இது நடக்க வாய்ப்பே கிடையாது. இதை பயன்படுத்துகிற நாம பலனை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அப்போ இதை கண்டுபிடிக்கும்போது, இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரும்போது ஐயாவுக்கு எவ்வளோ ஒரு திருப்தி இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னால் உணர முடியுது. இது எல்லாமே ஒவ்வொரு ALP அஸ்ட்ராலஜரோட வெற்றியும் ஐயாவோட வெற்றி தான். இது தனிப்பட்ட ஒருத்தரோட வெற்றி கிடையாது. இந்த வெற்றிக்கான மூலம் வந்து ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கே சாரும். நன்றிகள். படிக்கும்போது ஜாதகம், ஆய்வு ஜாதகங்கள் நம்ம பார்ப்போம். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோட ஜாதகமும் பார்ப்போம். ஆனால் ALP படித்து முடித்து அட்வான்ஸ் கிளாஸ் முடித்ததுக்கு அப்புறமா அனுபவம்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், என்னோட தனிப்பட்ட அனுபவம் என்ன அப்படின்னா, என்னோட நண்பர் அன்பரசன், அவரும் இதே ALPயில் அட்வான்ஸ் கோர்ஸ், நானும் அவரும் ஒரே கிளாஸ் தான். நான் அட்வான்ஸ் கிளாஸ் போயிட்டுருக்குது. நடுவில் ஒரு நாள் நான் அவருக்கு ஒரு டைம் ஃபோன் பண்ணுறேன். பேசும்போது ஒரு ஆஃபீஸில் இருக்கார். சார், என்னோடய ஹெட் என்னை கூப்பிட்றாரு, நான் உங்களை நான் அப்புறம் உங்ககிட்ட நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படிங்கிறார். சரி, நான் சொல்லிட்டேன், ப்ரொமோஷன் அனௌன்ஸ் பண்ணுறதுக்காக கூப்பிட்றாங்க அப்படின்னோடனே வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அன்றைக்கி நைட்டு அந்த கால் ரெக்கார்டு, அந்த கால் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்குறேன் நான். இந்த பர்டிகுலர் நேரத்தில் தானே அவருக்கு ஒரு ப்ரொமோஷன் வந்ததுன்னு சொன்னார். அப்போ அந்த நேரத்தை குறிச்சிக்கிட்டு அவருக்கு நான் மறுபடியும் நானும் அவரும் ஃபோனில் வந்து அனலைஸ் பண்ணுறோம் இந்த சாஃப்ட்வேரில் அவரோட டீட்டெயில் எல்லாமே போட்டு அந்த பர்டிகுலர் நேரத்தில் அவருக்கு ப்ரொமோஷனுக்கான அமைப்பு என்ன இருக்குன்னு பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். நான் அட்வான்ஸ் கிளாஸ் கூட முடிக்கலை நான். ஆனால் எங்களால் 10ஆம் பாவம், 11ஆம் பாவம், ஜாதகர் எல்லாத்தையுமே பொருத்தி பார்க்க முடிஞ்சது. எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். அட்வான்ஸ் கிளாஸ் முடிக்கலை, பாதி கிளாஸ் தான் நடந்துகிட்டு இருக்குது. இந்த நிகழ்வை பொருத்தி பார்த்து அந்த பர்டிகுலர் நிமிஷத்தை எங்களால் எடுக்க முடிஞ்சது. இது ALPயில் மட்டுமே சாத்தியம். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஆர்வமாயிடுச்சு. கிளாஸ் முடியறதுக்குள்ளேயே என்னோட பர்சனல் ஒரு நிகழ்வை, ஈவெண்ட்டை நான் அனலைஸ் பண்ணேன். கார் ஆக்சிடெண்ட், டிரைவ் பண்ணது நான், எனக்கு பக்கத்தில் என்னோடய கசின் உட்காந்துருந்தாங்க. ஸோ நான் அந்த இது எப்படின்னா, நான் ஆக்சிடெண்ட் ஆன உடனே இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வீடியோ ஃபோட்டோ நான் எடுத்தேன். அது இன்னமும் வச்சுருந்தேன். ஸோ அதனால் என்ன டேட்டு என்ன டைம் அப்படிங்கிறது என்னால் ரெக்கார்டு எடுக்க முடிஞ்சிருச்சு. அதை வச்சு நான் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது என்னால் அந்த பாவகங்கள் கனெக்ட் ஆக முடிஞ்சுது. ஃபஸ்ட்டு என்னோடய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுறேன். இதில் என்னென்னா ஒரு கூடுதல் தகவல், ஓட்டுனது நான், உக்காந்துட்டு இருந்தது அவங்க.
என்னோட ஜாதக அமைப்புப்படி ஆக்சிடென்ட்டை நான் தேடிச் செல்வேன், பிரச்சனையை நான் தேடிச் செல்வேன், பிரச்சனை என்னை தேடி வரும், இந்த அமைப்பு இருந்தது, அது நடந்துச்சு. அப்போ இன்னொரு கேள்வி வரும், என் பக்கத்தில் இருந்தவங்களுக்கு ஏன் இது நடந்தது, எனக்கு நடந்ததுன்னா அப்போ ஏன் அவங்களுக்கு நடந்தது? அவங்க ஜாதகத்தை எடுத்து ஆய்வு பண்ணி பார்த்தா அவங்க பிரச்சனையை தேடி போகணும்னு அமைப்பு இல்லை, பிரச்சனை அவங்களை தேடி வரணும்னு அமைப்பு இல்லை, விதி இல்லை. ஆனால் இன்ஃப்ளூயன்சஸ், வெளி காரணங்களால் அவங்க ஆக்சிடென்ட் சந்திக்கணும் அப்படிங்கிறது அமைப்பு. அந்த வெளி காரணங்கள்ங்கிறது ஓட்டிட்டு போன நான், வண்டிக்கு மட்டும் சேதம், உள்ளே இருந்தவங்களுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ நம்ம ஒரு போகிற காரியம் இதனால் தடைப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் அந்த ஜாதகத்தில் செக் பண்ணுறேன், எதுவுமே இல்லை. அந்த கண்டிஷன்லேயே வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் போகிற காரியத்தை முடிச்சுட்டு திரும்ப ரிட்டர்ன் வரோம். இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது அது வந்து ஒரு காஸ்ட்லியான காரு, டேமேஜ் ஆயிடுச்சுனாவே செலவு பெருசாக இருக்கும். அப்போது மனம் வந்து பதபதைக்கும், இப்படி ஆயிடுச்சே இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஜாதகத்தில் ரெண்டு பேர் ஜாதகத்துலேயும் அந்த மனம்ங்கிற பாவகத்தை செக் பண்ணுறேன், எங்களுக்கு ஒரு துளி கூட சஞ்சலம் இல்லை. ஏன்னா அதுதான் உண்மையான அங்கே நடந்த நிகழ்வு. மனசு எங்களுக்கு அந்த இடத்துல பதட்டமோ, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரியோ, மனம் அழுத்தத்தில் இருக்கிற மாதிரியோ எந்த ஒரு நிகழ்வும் அந்த இடத்துல எங்களுக்கு இல்லை. அது அந்த நேரத்தில் ஜாதகத்தில் செக் பண்ணி பார்க்கும்போது மனம்ங்கிற பாவகம் நன்றாகவே இருக்கிறது. ஸோ இது எல்லாமே துல்லியமாக நம்மளால் ஒவ்வொரு உணர்வுகளையும் நம்மளால் கடந்த காலத்து நிகழ்வுகளை என்னால் செக் பண்ணி பார்க்க முடியுது அப்படின்னா எதிர்காலத்தை நம்ம துல்லியமாக நம்மளால் கணிக்க முடியும் இந்த ALPயில் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்லுவேன். நான் திருமண பொருத்தம் அழகாக ஒரு ஆண் ஒரு பெண் ஒரு திருமண பந்தத்துக்குள்ளே வர்றாங்க. அடுத்து 20 வருஷத்துக்கு அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், எப்போ அவங்களுக்கு பிரச்சனை வரும், எப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு உயர்வு கிடைக்கும் வாழ்க்கையில், பொருள் எப்பெல்லாம் சேர்ப்பாங்க, வீடு வண்டி வாகனம் எப்போ வாங்குவாங்க, குழந்தை பேர் எந்தெந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு இருக்குது, அதில் அவர்களுக்கு ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனை இருக்கா, அவர்களுக்கு அந்த உடல் ரீதியான பிரச்சனையில் மருத்துவம் தேவைப்படுதா, இவ்வளோ விஷயங்களையும் நம்மளால் பொருத்தி பார்த்து ஒரு ஜாதக பொருத்தம் நம்மளால் பார்க்க முடியும்னா அது ALPயில் மட்டும்தான் பார்க்க முடியும். அதற்கு ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கு நன்றி. இப்படி ஒன்று யோசிக்கிறதுக்கே முதல்ல ஒரு ஞானம் வேணும். அடுத்து திருமண தடை. நான் ஒரு ஜாதகம் ஆய்வு பண்ணேன். இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு திருமணம் நடக்காது. இப்போ என்கிட்ட கொடுத்தாங்க, கொடுக்குறப்ப அவங்கக்கிட்ட இந்த காலகட்டம் வரைக்கும் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்கலாமே தவிர திருமணம் அமையாது. அப்போ உங்களுக்கு எப்போ அமையும்? இந்த வருஷம் இந்த மாதம் இந்த தேதிக்கு அப்புறம்தான் உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு சொல்லியாச்சு. ஆனால் அவங்க கேட்டாங்க, 37 வயசு ஆகுது, ஏன் இந்த 21 வயசுலேருந்து ஏன் எங்கள் பையனுக்கு திருமணமே நடக்கலை அப்படின்னு கேட்கும்போது, அந்த 16 வருஷத்தோட நிகழ்வை நான் ஒரு அதிகபட்சம் 5லேருந்து 7 நிமிஷம் தான் நான் எடுத்துக்கிட்டேன். நான் ஒவ்வொரு வருடமும் 21வது வருடம் அந்த பையனுக்கு என்ன நடந்தது, அந்த பையனோட திருமணம் அப்படிங்கிற விஷயம் எதனால் தடைப்பட்டது, 21லேருந்து 24 வரைக்கும் ஆன்மீகத்திலேயே இருந்துட்டார் அவர். அவருக்கு காதல்ங்கிற எண்ணமும் தோணலை, திருமணம்ங்கிற ஒரு எண்ணமும் அமையலை, எண்ணத்திலே இல்லை. அதை பற்றின ஒரு விஷயத்துக்கே அவங்க முயற்சியே பண்ணலை. உடல் ரீதியாக அந்த நேரத்தில் அவர் என்ன பிரச்சனையை சந்திச்சாருங்கிறத சேர்த்து சொன்னேன். எல்லாமே இந்த சாஃப்ட்வேரில் பார்த்து எத்தனை ஒரு 2 நிமிஷத்தில் இந்த 4-5 வருஷத்தோட நிகழ்வை 2 நிமிஷத்தில் நான் சொல்கிறேன். அடுத்து 24லேருந்து 28 வயசு வரைக்கும் அவர் என்ன காரணம் அங்கே சொல்லி யாரு என்ன காரணம் சொல்லி அந்த திருமணம் தடையாச்சு அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்ல முடியுது என்னால். எனக்கு வந்து பொண்ணோட படிப்பு, பொண்ணோட குடும்பம், பொண்ணை சம்பாதிக்கிற பொண்ணாக வேணும், வேலை பார்க்குற பொண்ணாக வேணும், வருமானம் வரக்கூடிய பொண்ணாக வேணும், இந்த எதிர்பார்ப்போட ஒரு ஒரு வரனா அவங்க வந்து தடையாக்கிக்கிட்டாங்க அவங்களே. அடுத்து ஒரு காலகட்டத்தில் அவங்க பொண்ணுக்கு வந்து வசதி வாய்ப்புகள் வேணும், சொத்து வேணும் அப்படிங்கிற காரணத்தை சொல்லி அவரே திருமணத்தை தடை பண்ணிக்கிட்டார். அவங்கக்கிட்ட நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், இந்த 16 வருஷமும் உங்களோட பையனுக்கு திருமணம் தடையானதுக்கு உங்களுடைய பையன் மட்டுமே காரணம், வேற யாருமே காரணம் இல்லை. அவங்க சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. 16 வருஷம் எப்படி டைம் டிராவல் பண்ணுற மாதிரி தானே இந்த ஒரு விஷயம் நடக்குது, அது வேற எதுல சாத்தியம் சொல்லுங்க. அவங்க ஒத்துக்கிட்டாங்க. கூடவே 16 வருஷம் நீங்கள் கூடவே இருந்த மாதிரி இப்படி சொல்றீங்களே, இது எப்படி, இது பயங்கர ஆச்சரியமாயிடுச்சு. எல்லாத்துக்கும் ஐயாவுக்கு தான் நன்றி சொல்லணும். இப்படி ஒரு விஷயத்தை, அதுதான் லக்னம் நகர்த்தினாதான் இதை நம்மளால சொல்ல முடியும். 16 வருஷம் பின்னாடி போக முடிகிற மாதிரி 16 வருஷம் முன்னாடியும் போய் சொல்ல முடியும். இப்போ டைம் டிராவல் தானே இது. அது இதில் மட்டும்தான் வாய்ப்பு, பார்க்கறதுக்கு இதில் மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது, வேறு எதுலேயுமே வாய்ப்பே கிடையாது. ஜாதகம் ஏஎல்பிக்குள்ளார வர்றதுக்கு முன்னாடி நான் வந்து என்னோடய பர்சனலான விஷயத்துக்காக தான் நான் வந்தேன். பேசிக் முடிக்கும்போது எனக்கு வாழ்க்கை பற்றின புரிதலை நான் ரீசெட் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அட்வான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ண உடனே என்னோடய புரிதலை நான் அப்படியே ரீசெட் பண்ணிக்கிட்டேன். நான் என்னோடய வாழ்க்கை பற்றின புரிதலை நான் அப்படியே ரீசெட் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஏஎல்பியோட அட்வான்ஸ் கிளாஸ் முடிச்சிட்டேன்.
இப்போ நான் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நான் உணர்றேன். நான் எனக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. இந்த ALPயில் நான் தொடர்ந்து பயணிப்பேன். அடுத்து என்னென்ன விஷயங்கள் என்னை நான் வந்து மேம்படுத்திக்கணும் அப்படிங்கிறது ALPயை தொடர்ந்து நான் வந்து இதை வந்து ஒரு தொழில் முறையாக எடுத்து பண்ணுறதுக்கும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகிறதுக்கும் இன்னும் என்னென்ன இதில் அட்வான்ஸ் பண்ணணுமோ, அட்வான்ஸாக இதில் என்னென்ன கற்றுக்கணுமோ அப்டேட்டடாக வச்சுக்கிறதுக்கு நான் ஐயாவோட பயணிக்கிறதுல ரொம்ப ஆவலாக இருக்கிறேன். கூடவே எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறத நான் உணர்றேன். நான் பர்சனல் ரீசன்ஸுக்கு நம்ம எப்போ வேணால் தீர்வு எடுத்துடலாம். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, வாழ்க்கை பற்றின புரிதல் சரியாக இல்லாமல் வச்சுருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு வெளிச்சத்தை காட்டணும் அப்படிங்கிற பொறுப்பு இப்போ எனக்கு இருக்குது. நம்பி வர்றவங்களுக்கு கண்டிப்பாக நம்மளால் ஒரு நல்ல வழியை காட்ட முடியும். வழி காட்டுவதற்கு நான் ஒரு கருவி மட்டுமே. அதை நான் உணர்ந்திருக்கிறேன். பொறுப்பும் எனக்கு இருக்குங்கிறத நான் உணர்ந்திருக்கிறேன். எல்லாவற்றுக்கும் ஐயா சி. pothuvudaimoorrthy அவர்கள் மட்டுமே காரணம். அவர்களுக்கு நன்றி.